தும்புறாங்கன்னா உடனே நம்ம பிளஸ் யூன்னு சொல்கிறோம். ஏன் அந்த இடத்துல பிளஸ் you சொல்கிறோம்? அவங்க தும்பும் போது அவங்க ஹார்ட் வந்து அந்த ஒரு செகண்ட் வந்து பீட் பண்ணாதான். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல அவங்க பிளஸ் யூன்றப்போ அதை திரும்ப வந்து பீட் பண்ணுது.
ஓ, பிளஸ் யூன்னு சொன்னா அது திருப்பி ஒரு ஓ
அதனால தான் இப்போ குழந்தைங்களாம் தும்பும்போது ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்.
ஓஹோ
தும்பல் வரும்போது அந்த ஒன் செகண்ட் அந்த ஒரு நொடிக்கு வந்து அந்த பீட்டு வந்து ஸ்கிப் ஆகும் அப்படின்றத சொல்கிறாங்க.
பீட். ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால் வந்து பிளஸ் you அப்படின்னு சொல்கிறது.
அதாவது இது அதிகமா நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு பின்னாடி உள்ள விளக்கம் இதான்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு தான்.
ஆமாம். ஸோ அப்போ வந்து அதுக்கு வந்து அந்த பிளஸ் யூன்னு சொல்லும்போது அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து அது வந்து உண்மையான பிளெஸ்ஸிங்ஸாக கிடைக்குன்றதுக்கு தான் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க.
நேயர்கள்லாம் இனிமேல் யார் துப்புனாலும் பிளஸ் you bless யூன்னு கண்டிப்பா சொல்லணும்.
ஆமாம், பிளஸ் யூன்னு வந்து சொல்லணும். ஸோ அப்படி வந்து செய்யும்போது எதுக்குன்னா அந்த வார்த்தைக்கான வார்த்தை வந்து ஃப்ரீக்குவன்சியாக வந்து நான் நமக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆகும். நம்ம யாருக்கு சொன்னாலும் அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும், நமக்கு யாராவது சொன்னாலும் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். அதனால தான் நல்ல வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள், தீய வார்த்தைகள் யூஸே பண்ணாதீங்க அப்படின்றது நம்ம சொல்கிறோம். ஸோ அது மாதிரி தான் இப்போ இந்த பெர்ஃபார்மன்ஸுன்ற ப்ரோக்ராம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த ப்ரோக்ராமோடைய நேமே பெர்ஃபார்மன்ஸ். அப்போ எதுக்கு நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா உங்களுடைய பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டில் அதுக்கான ஸ்ட்ரென்தண்டான ஒரு ஃப்ரீக்குவன்சி அங்கே ரன் ஆகிட்டு இருக்கணும். இப்போ அங்கே வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஃப்ரீக்குவன்சி வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளால் எதுலேயுமே பெர்ஃபார்மே பண்ணவே முடியாது. பண்ணணும்னு ஆசை மட்டும் மனசில் இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் வந்து பண்ணவே முடியாத அது வந்து நம்மளை வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கே நம்மளை வந்து பண்ண ம்
சம்டைம்ஸ் நம்ம பாடி நமக்கு சப்போர்ட் பண்ணாது. நம்ம பிரெயின் சொல்ல இப்படி பண்ண அப்படி பண்ண, பட் நமக்கு பாடி வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்காது. அது வந்து நம்ம ஹீலிங் நமக்கு தருது பர்ஃபார்மன்ஸ்ன்ற ப்ரோக்ராம் மூலமா.
ஆமாம். ம் ஸோ இந்த அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரியான நேரத்துலலாம் இந்த இந்த ப்ராடக்ட் இந்த இதில் இருக்கிற இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம ரன் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய பெர்ஃபார்ம் இது வந்து ஜென்ரலாக இப்போ குழந்தைங்களே படிக்கிறதுக்கு கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ போர்டு எக்ஸாம் எழுதுறாங்கன்னா நல்லா எக்ஸாம்ஸ்க்கு பெர்ஃபார்ம் ப பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை வந்து அவங்க ஒரு கிரியேட்டராக இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஆர்ட்டில் இருக்காங்க, அவங்க அதை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். இல்லை வந்து ஒரு மேடை பேச்சாளராக இருக்காங்க, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருக்கிறாங்க, அப்போ அங்கே போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். இல்லை ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக இருக்காங்க, அங்கே வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கணும், உங்களை நீங்கள் எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் வந்து கொண்டுட்டு வரணும், எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் ப்ரோக்ராமை நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் இந்த ஒரு ஒரு ப்ரோக்ராமும் தேவையா அப்படின்ற கேள்வியே நம்ம இருக்கக்கூடாது.
ஏன் நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து கொடுக்குறோம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறது நம்மளுடைய பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டு, நம்மளுடைய ஆரிக் ஃபீல்டை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் பர்டிகுலர் ப்ரோக்ராம்ஸாக வந்து ஸ்பெசிஃபைடாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அந்த தேவையை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றப்ப அந்த ப்ரோக்ராமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ரிசல்ட் எது தேவையோ அது வந்து நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக எஃபர்ட்லெஸ்ஸாகவே வந்து நமக்கு வந்து கிடச்சிரும் இல்லையா?
ஆமாம் மேம், கண்டிப்பாக.
இப்போ இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உங்கள் ப்ரோ உங்களுடைய ஆரிக் ஃபீல்டு இது ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸாக நீங்கள் ஒரு இடத்துல போய் பேசணுன்னா பயம் இல்லாத தைரியமாக பேச முடியும்ல.
பயம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக மேம்.
எதுவும் வந்து நல்லா பெர்ஃபார்ம், ஏன்னா இது என்ன ஆயிடுதுன்னா நீங்கள் ஒரு இடத்துல போய் பெர்ஃபார்ம் பண்ணணும். இப்போ ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கட்டும், இல்லை ஒரு ஆக்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கட்டும், எல்லா எந்த விதமான ஒரு இதுவாக இருந்தாலுமே ஏன் ஸ்போர்ட்ஸ் ஆக்ட் எல்லா விதமான, ஆமாம், எந்த பெர்ஃபார்மன்ஸான விஷயமும் இருந்தாலுமே உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பயமோ இல்லை சின்னதாக ஒரு நெருடல் இருந்தாலும் உங்கள் மைண்டு வந்து அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக உங்களை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாது.
ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கும் இது நம்ம ஹெல்ப் பண்ணுமா மேம்? ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது அந்த இடம் தான். ஆமாம்
இப்போ நம்ம இதை கரெக்டாக பண்ணியிருக்கோமா, இந்த இடத்துல நான் கரெக்டாக பேசியிருக்கேனா, இல்லை எங்கே என்னை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்களா, அவங்க இப்படி ஏதாவது சொல்லிடுவாங்களா, அப்படி சொல்லி ஏதாவது ஒரு இதில் வந்து நம்ம மைண்டே நம்மளை ட்ரிக் பண்ணிடுச்சுன்னா அந்த இடத்துல நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சல்லுன்னு இறங்கி போயிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க இப்படி சொல்லிடுவாங்களோ, இவங்க நம்மளை வந்து கேலி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக டே டு டே இதில் வந்து எல்லாருமே பார்க்கறது பேசுறது தான் இல்லையா?
டே டு லைஃப்பில் பார்க்கறது. ஆமாம், நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது தான்.
ஸோ அப்போ அதெல்லாம் வந்து மைண்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அப்போ என்ன அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஃபுல்லாக அவங்கள எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி பண்ண முடியாது.
கரெக்டு தான் மேம். ஆமாம், அந்த எண்ட் ரிசல்ட் கிடைக்காது.
ம். அதே இப்போ குழந்தைங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், நல்லா ஒரு குழந்தை இதில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு தான் இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்க எதை சார்ந்தும் பயப்பட மாட்டாங்க. இப்போ வந்து எல்லாம் ரொம்ப வந்து அந்த மைண்டு இதாகவே இருக்கிறதால பயப்படுறாங்க. அந்த பயம் இல்லாத இருக்கிற குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு போய் ஏறி நின்னாங்கன்னா கட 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 கடன்னு நல்லா பேசுவாங்க, இல்லை பாடுவாங்க. எந்த ஆக்ஷன் பண்ணோம், டான்ஸ் ஆடுறதாகட்டும், எதுக்குமே வந்து பயப்படவே மாட்டாங்க. அவங்க ஃபுல்லாக அவங்கள எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிப்பாங்க. அதுதான் அவங்க உள்ளே இருக்கிற அவங்க பொட்டென்ஷியல் ஃபுல்லாக கொண்டுட்டு வர்றது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமே. அதுக்காக தானே வந்து நம்ம நிறைய வந்து இப்போ குழந்தைங்கள வந்து அதை படிங்க, இதை படிங்க, இந்த யோகா கிளாஸ் போங்க, கராத்தே கிளாஸ் போங்க, மியூசிக் கற்றுக்கோங்க, பாட்டை கற்றுக்கோங்க. எதுக்கு நம்ம சொல்கிறோம்? அவங்களுக்குள்ளே வந்து எதில் அவங்க வந்து முன்னோடி இருக்கணும், இல்லை எது சார்ந்து அவங்க வந்து தன்னை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், தன்னுடைய இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலுமே அவங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று வந்து லைக்கியம் ஆகுறாங்க, இதில் ஏதோ ஒரு கனெக்டிவ், எதுலேயோ ஒன்றுத்தில் வந்து அவங்க வந்து கனெக்ஷன் ஜாஸ்தி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அதில் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ அதே நேரத்தில் எல்லா குழந்தைங்களும் எல்லா கற்றுக்கிட்டாலும் எல்லாரையும் பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்களான்னா இல்லை.
பண்ண முடியாது. இல்லை, ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்குள்ளே வந்து கற்றுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்திருப்பாங்களே தவிர பெர்ஃபார்ம் பண்ணணுன்ற அளவில் வந்து அவங்க ஆரிக் ஃபீல்டில் வந்து ஸ்ட்ரென்த்தண்டாக இல்லாத இருந்திருக்கும்.
சரி,
அதுக்கான இது வந்து பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டை வந்து அதிகமான ஒரு தாட் வரத்துக்கோ இல்லை அதிகமான அது சார்ந்த ஆக்ஷன் வரத்துக்கோ இல்லாத இருந்திருக்கும். ஸோ இப்போ அது சார்ந்து இருக்குது, ஆனால் என்னால் பண்ண முடியல அப்படின்றப்ப இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய இதுவே இல்லாத அது வந்து வெளியில் வரத்துக்கு இது ஆகும்.
இப்போ எதிர்மறை ம் எதிர்மறை எண்ணங்கள் சொல்றதுல இதை நீ பண்ணாத, இது உன்னால முடியாது, அந்த அதை சப்ரஸ் பண்றதுக்கு இது உதவுமா மேம்? இது
ஆமாம், எதிர்மறை எண்ணங்களே வந்து எப்படி வருது? தன்னை வந்து ஒரு வீக்காக நினச்சிக்கிறது, அதான் செல்ஃப் ஒர்த்தை வந்து ரெடியூஸாக இருக்கு.
உன்னால இது முடியாது, இதுக்கெல்லாம் நீ வேலைக்கு ஆக மாட்ட, இதெல்லாம் உன்னால முடியாது அப்படி.
ம் அதுவும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தானே. ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே கூட தான் இதில் வந்து நம்ம வந்து ரிலாக்ஸ்
ஆ ஏன்னா நம்ம அதுவும் நம்மளோட பர்ஃபார்மன்ஸை பாதிக்கும்ல. ஸோ இந்த நெகட்டிவ் தாட்ஸையும் நம்ம இந்த ஃப்ரீக்வன்சி மூலமாக தடு தவிர தவிர்த்துக்கலாம்.
பாதிக்கும். ஆமாம், ரிமூவ் பண்ண முடியும். கரெக்ட். ஸோ இந்த இது சார்ந்து எங்கெங்கெல்லாம் பாதிப்பு, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இது இந்த இந்த எனர்ஜி ஃபீல்டுன்றது ஒன்று ரெண்டு கிடையாது, அவ்வளோ வாஸ்ட்டாக நம்ம ஃபுல்லாக இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரெயினில் வந்து ஒரு நியூரால்ஸ், அதாவது நர்வ் இதை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாக நர்வ் இருக்குது.
நர்வ்ஸ் இருக்கு. ஆமாம்,
அது எப்படி இருக்கும்? அது ஃபுல்லாக ஒரு ஒரு மரத்தோடைய வேர் எடுத்திங்கன்னா அந்த மரத்தோடைய வேரில் வந்து எவ்வளோ பிட்டு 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 பிட்டாக வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட உடம்பு ஃபுல்லாக அந்த செல்ஸில் இதில் இருக்கும். ஸோ அப்போ எல்லாத்துலேயும் போய் அதை சேஞ்ச் பண்ணணும். ஒரு இதில் மட்டும் சேஞ்ச் பண்ணால் நடக்காது, எல்லாத்துலேயும் சேஞ்ச் ஆகணும்னா அப்போ கன்சிஸ்டண்ட்டாக அது வந்து ரன் ஆகிட்டே இருக்கும்.
சேஞ்ச் பண்ணணும். ஆமாம்,
அப்போ தான் அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்ததாக வந்து ஸ்ட்ரென்த்துன்ற ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், முன்னாடி என்ன பார்த்தோம்?
ஸ்ட்ரென்த்.
பெர்ஃபார்மன்ஸுன்னு பார்த்தோம். இப்போ வந்து ஸ்ட்ரென்த்துன்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ம்
இப்போ இந்த ஸ்ட்ரென்த் ப்ரோக்ராம் என்ன பண்ணும்? ஆப்வியஸாக இது வந்து அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்களே, நான் நெகட்டிவ் தாட்ஸில் இருக்கிறவங்களா இருந்தால் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதே தான் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர் கனெக்டட்.
ம் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு
அதனால தான் இது ஒரே ப்ரோக்ராமில் ஃபிட்னஸ் ப்ரோக்ராமில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
இன்டர் கனெக்டட். Correct ma'am.
ஓகேவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் பண்ணணும்னா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் வேணும், அதில் நீங்கள் எனர்ஜியாகவும் இருக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் அது நல்லா உங்களுக்கு எனர்ஜி வந்து நல்லா இருக்குது, நீங்கள் ஸ்ட்ரென்த்தண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா தான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்.
ம்
ஸோ எங்கே லேக் ஆகுறோன்றது நமக்கே சில நேரத்தில் ஐடென்டிஃபை ஆகாது. அப்படின்னு இருக்கும்போது தான் அவங்க இதை மொத்தமாக வந்து ஒரு ப்ரோக்ராமில் வந்து கொண்டு வந்து சப் ப்ரோக்ராம்ஸாக கொடுத்துருக்காங்க.
ஒரு ப்ரோக்ராமாக கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரென்த் ப்ரோக்ராமும் நம்ம ரன் பண்ணிகிட்டே இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மினிட்ஸ் அந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரென்த்துன்றதும். ஸோ இதையும் நம்ம வந்து ரன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்குள்ளே அந்த நம்மளோட பயோஎனர்ஜெட்டிக் ஃபீல்டில் ஸ்ட்ரென்த்தண்டாக நம்ம ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் ரிலீவ் ஆகும்போது நம்ம வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும்.
ஹையாக இருக்கும்.
ம் அப்போ நம்மளே நமக்கே நம்ம தெரியாமல் நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
இது நான் தான் பண்ணனா, அதுதான் இது எனக்கு எனக்குள்ளேயே ஒரு ஆச்சரியமாக இருக்கே, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த சிந்தனையெல்லாம் இருந்தேனே, இப்போ எனக்கு அதை பற்றினது எந்த ஒரு கவலையும் இல்லாத இருக்குது, என்னுடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது, என்னால் எதுனாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்கிறேனே, செஞ்சும் காட்டியிருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குற அளவுக்கு அந்த விஷயம் வந்து அங்கே நடக்க ஆரம்பிக்கும்.
பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஆமாம் ஆமாம். Super ma'am, super ma'am.
so அப்படி தான் Result வந்து தெரியுமே தவிர இப்போது அதை சந்திச்சுட்டு அதையே யோசிச்சுட்டே உட்காந்துட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வழி இருக்கிறதே தெரியவே தெரியாது.
ம். ஆமா. ஆமா, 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 ஆமா.
ஸோ அடுத்ததாக இதில் என்னன்றதுன்னு பார்த்தோன்னா ஸ்டாமினா அப்படின்றது வந்து இந்த ப்ரோக்ராம்லேயே இருக்குது.
ம்.
ஸோ அடுத்த ப்ரோக்ராம் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லும்போது ஸ்டாமினான்றது, ஸ்டாமினாவும் ஆட்டோமேட்டிக்லி வந்து நெசசரி ப்ரோக்ராம்.
ஸ்டாமினா.
சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகும். ஸோ இது வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் ரன் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த சிக்ஸ்டி மினிட்ஸும் நம்மளோட செல்ஸுக்குள்ளே அந்த சக்தியை நம்ம கிடைக்கிறதுக்கு, இப்போ நம்ம ஒரு அத்லெட் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கிறாங்கன்னா அவங்க எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய உடம்புல வந்து அந்த ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணுன்றதுக்காக பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ பண்ண முடியல, ஆனால் நமக்கு ஸ்டாமினா வேணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வந்து ரன் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் பண்ணி ஒரு ஓரளவுக்காவது நீங்கள் ஒரு ஆக்ஷனில் இருக்கணும்.
ம்ஹ்ம்.
இருந்துக்கிட்டே இது பண்ணும்போது தான் இன்னும் நம்ம கூடுதலாக சப்போர்ட்டிவாக இதை வந்து ஹெல்ப் பண்ணும்.
கூடுதல் ஆமா. நான் சும்மா உட்கார்ந்துட்டு இந்த ஸ்டாமினா ஏத்திக்கிறேன் அப்படின்னா, அதால யூஸ் இருக்காது.
ம் ரன் பண்ணிக்கிறேன்னு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இதுவாக பண்ணிடக்கூடாது.
ஓகே, ஓகே, ஓகே.
நம்ம ஒரு ஆக்ஷனாக ஒரு சிம்பிளிஃபைடாக ஏதோ ஒரு யோகா பண்ணுறதோ, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை ஏதோ ஒரு வாக்கிங் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம இந்த ஸ்டாமினான்ற ப்ரோக்ராமும் ரன் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து உடம்பு சரியில்லாத ஃபீவராக இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அந்த ஃபீவர்லேருந்து அவங்க அவஸ்தைப்பட்டு வந்து அவங்க ஸ்ட்ரென்த்தே இல்லாத இருக்கேன், ரொம்ப அப்படியே போ இதுவாக இருக்குது, ஸ்டாமினாவே இல்லாத இருக்குன்னா இப்போ அவங்களுக்குலாம் இப்போ இந்த ப்ரோக்ராம்லாம் ரன் பண்ணும்போது அவங்களோட ஆரிக் ஃபீல்டு வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
அவங்களுக்கு ஸ்டாமினா. ஓகே.
அதே மாதிரி அவங்களுடைய ஸ்டாமினாவும் அது வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும்.
சூப்பர்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தனக்குள்ளே அந்த ஃபிட்னஸ் இதை வந்து இன்க்ரீஸ் ஆகுறதை அவங்க வந்து ஃபீல் பண்ண முடியும்.
இப்போ ஹெல்த் ட்ரிங்க்ஸும் இருக்குல்ல மேம். இப்ப நம்ம டிவியில் ஆட்லாம் எவ்வளோ பார்க்குறோம். ஹெல்த் ட்ரிங்க்ஸுக்கும் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினா கொடுக்குது, பூஸ்ட் குடிங்க, ஹார்லிக்ஸ் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அதோட எனர்ஜி கம்பேர் பண்ணும்போதும் நம்மளோட இந்த ஃப்ரீக்வன்சி எனர்ஜி கம்பேர் பண்ணும்போது எது நீங்கள் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க?
இப்போ வந்து நம்ம பூஸ்ட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் ஆக்சுவலாக ரொம்ப வந்து சொல்லவே மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
ஏன்னா வந்து இது அது அவங்கவுங்க விருப்பம், ஓகேவா?
விருப்பம்.
ஏன்னா அதுக்குள்ளே போனோன்னா அந்த டாப்பிக்கே ஒரு பெரிய டாபிக் ஆகிடும்.
ஓகே, ஓகே. ஒரு ஓகே, ஓகே.
அது வந்து எ எதில் முக்கியமாக வேணும் அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி இதை சொல்கிறோம். இப்போ அந்த பூஸ்ட்டுக்கும் இதுக்கும்லாம் நம்ம கம்பேரே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா அதெல்லாம் வந்து மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளே அவங்க வந்து செஞ்சுக்கிறது.
ஓகே. ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க.
அதை வந்து அவங்க எடுத்துக்கணும் எடுத்துக்கோ நாங்கள் முக்கா முக்கால்வாசி இப்போ என்னுடைய அக்யூபஞ்சர் இதில் வந்து வராங்க அப்படின்னா நாங்கள் அந்த இதெல்லாம் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது வேண்டியதில்லை, ஏன்னா மில்க்கு எடுத்துக்கக்கூடாது அப்படின்றதே நம்ம சொல்லிடுறோம் நிறைய.
ஓகே. அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ஆமா. Anything that is white is not good for ஹெல்த்னு ஒரு இது இருக்கு.
ஆமாம், சொல்லியிருக்கோம்ல.
மில்க், சுகர், சால்ட்.
ஸோ அப்போ வந்து மில்க் ப்ராடக்ட்ஸோ எதுவுமே நல்லதில்லை அப்படின்றது சொல்லிகிட்டே இருக்கிறோம்.